உங்களுக்கான முதலாவது சாங் நீ என்ன பாட சொல்லாத இதோ.
யாருக்காக இது யாருக்காக
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும்.
யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை.
அட என்னடா, போனால் போகட்டும் போடா, இல்லையா?
யாருக்காக இது யாருக்காக
அட என்னடா பொல்லாத வாழ்க்கை.
யாருக்காக இது யாருக்காக?
வேற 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 வேற.
ஆஃப் பண்ணுங்க டிஜே, அவருக்கு ஆஃப் பண்ணுங்க சார். ஒண்ணுமே இல்லை சார், இப்போ எதுவுமே சொல்ல வேணாம் சார். நீங்க வந்து அந்த ஃபுல் பாட்டுக்கு ஒரு ஆக்ஷன் பண்ணீங்க, ஓகே, அது ஓகே. ஐயா என்ன ஐயா பண்ணீங்க?
யாருக்காகன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஆமா, அது வந்து யாருக்காக டன் டன் அப்ப எதுவும் பண்ண மாட்டாரு. யாருக்காக டன் டன் யாருக்காக?
இங்க பாருங்க, நூறு பர்சன்ட் பண்ணிட்டு இருக்காரு. நான் அதனால அவர் எங்க விடுறாரோ அந்த இடத்துல யாருக்காகன்னு கேட்டேன்.
பிரியங்கா பிரியங்கா நானே நானே பரவாயில்ல கேக்குறீங்க கேக்குறீங்க.
ஆமா, இது மாதிரி எந்த School-லயும் கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பா வாய்ப்பே இல்லை சார். இது ஆஃப் பண்றவங்க இந்த இது வரும்போது கரண்ட் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆ.